இந்த வீடியோவில் நம்ம திசைப்பெயர் புணர்ச்சியும் அடுத்து நிலைமொழியில் பல சிலங்கிற சொல் வந்தால் எப்படி புணரும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திசைப்பெயர் புணர்ச்சிக்கு விதி பாருங்கள். திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்று உயிர்மை கவ்வொற்று நீங்களும் ரகரம் நலவா திரிதலும் ஆம்பிற. விதி வந்து இதுதான். நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கும்போது இந்த விதி வந்து ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், வடக்கு கூட்டல் கிழக்கு, வடக்கு கூட்டல் மேற்கு. திசையோடு திசையும் பிறவும் சேரின். இது வந்து திசை, இதுவும் திசை. இப்போ திசையோட திசையாக சேரும்போது நிலையீற்று உயிர்மை கவ்வொற்று நீங்களும். நிலையீற்று நிலைமொழியில் கடைசி இது நிலையீற்று, இது வந்து ஈற்றெழுத்து. உயிர்மை கூவை எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் உ. இப்போ இது வந்து உயிர்மை, கூங்கிறது உயிர்மை, இது போயிடும். கவ்வொற்று நீங்களும், கவ்வொற்றுனா இக்கு, இதுவும் போயிரும் சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு வட கிழக்குன்னு வரும். இது வந்து வட மேற்கு. அடுத்து பாருங்க, தெற்கு கூட்டல் மேற்கு, தெற்கு கூட்டல் கிழக்கு. இதில் கூ போயிடும். கூ போயிட்டு இந்த ரகரம் ந ல வா திரிதலும் ஆம்பிற இற்று வந்து நமக்கு இன்னா மாறும், தென்மேற்கு. இதில் கூ போயிட்டு இற்று வந்து இன்னா மாறும், தென் கிழக்கு. அடுத்து பாருங்க, பிற பெயர்களின் புணர்ச்சி திசைகளோடு. வடக்கு கூட்டல் மலை. கூவும் இக்கும் போயிட்டு நமக்கு வடமலைன்னு கிடைக்கும். தெற்கு கூட்டல் திசை. கூ போயிட்டு இந்த இற்று வந்து இன்னா மாறும், தென் திசை. அடுத்து பாருங்க, கிழக்கு கூட்டல் நாடு. ரகரம் நலாவ திரிதலும் ஆம்பிற. ஆம்பிறனா இந்த விதி போக சில இதில் வந்து அந்த புணர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மாறிடும். இதில் இக்கும் கூவும் போயிடும். இந்த லால வந்து இல்லு கூட்டல் ஆண் பிரிப்போமா, இந்த ஆ போய் கீ வந்து கீயாக மாறும். இப்போது நமக்கு கீழ் நாடுன்னு கிடைக்கும். வடக்குன்னு வந்ததுன்னா இக்கும் கூவும் நீங்கிரும். அதாவது வடக்கோட திசை பேர் சேரும்போது இக்கும் கூவும் நீங்கிட்டு வடகிழக்கு வடமேற்குன்னு வரும். இதே இது தெற்கோட திசைகள் சேர்ந்துச்சுன்னா தெற்கு கூட்டல் மேற்குனா கூ போயிட்டு இற்றுக்கு பதிலாக இன்னா மாறும் தென்மேற்கு. தெற்கு கூட்டல் கிழக்கு இந்த கூ போயிட்டு இற்று வந்து இன்னா மாறி தென்கிழக்குன்னு கிடைக்கும். இதே இது வடக்கு கூட்டல் மலை, இதில் வடக்குன்னு வந்துடுச்சு. அப்போ இக்கும் கூவும் போய் வடமலைன்னு கிடைக்கும். தெற்கு கூட்டல் திசைனா நமக்கு ஏற்கனவே தெரியும், கூ போயிட்டு இற்று வந்து இன்னா மாறி வரும். அடுத்து பாருங்கள், கிழக்கு கூட்டல் நாடு. திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்று உயிர்மை கவ்வொற்று நீங்களும் ரகரம் நலவா திரிதலும் ஆம்பிற. ஆம்பிரன் வந்ததுன்னா புணர்ச்சியில் அந்த இது சேர்றதுக்கு தகுந்த மாதிரி அது மாறும். இந்த விதியை தாண்டி சில விதியும் வரும்னு அர்த்தம். இக்கும் கூவும் போயிட்டு இந்த லாவை வந்து எப்படி பிரிப்போம்? இள்ளு கூட்டல் ஆ, அதில் ஆ போய் கீனா வந்து கீவா மாறி கீழ்நாடுன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, மேற்கு கூட்டல் நாடு, இதுலேயும் கூ போயிட்டு இற்று வந்து நமக்கு இல்லா மாறும், மேல் நாடு. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு மேநாடுன்னு வரும். புணர்ச்சியெல்லாம் பார்க்கும்போது எடுத்துக்காட்டை நல்லா பார்த்துக்கோங்க. அப்போது நமக்கு மேற்கு கூட்டல் நாடு வந்து மேல்நாடுன்னு கிடைக்கும், இன்னொன்று வந்து மேநாடுன்னு வரும். அடுத்து பாருங்கள், பல சில நிலைமொழியில் பல இல்லாட்டி சிலன் வந்ததுன்னா அது எப்படி புணரும் விதி பார்ப்போம். பல சில எனும் இவை தம்முன் தாம்வரின் இயல்பும் மிகழும் அகரம் ஏக. அதாவது பல அப்படி இல்லாட்டி சிலக்கு முன்னாடி வருமொழியில் பல அப்படி இல்லாட்டி சில வரும்போது இயல்பாக புணரும். அப்படி இல்லாட்டி மிகழும்னா நமக்கு வல்லெழுத்து வரும். அகரம் ஏகனா இப்போ பலன்னு இருந்ததுன்னா இது லா வந்து இல்லு கூட்டல் ஆ, அகரம் ஏகனா இந்த அகரம் வந்து போயிடும். லகரம் ரகரம் ஆகலும் இந்த லா வந்து ரகரமாக ஆகலும் பிறவரின், பிறவரின்னா பல கூட்டல் பல, இது வந்து தம்முன் தாம்வரின். இது பல கூட்டல் பிறன்னா ஏதாவது ஒரு சொல். அப்படி வரும்போது அகரம் விகற்பம் ஆகலும் உள பிற, அதில் விகற்பம்னா மாறுபாடு வரும்.
ஃபஸ்ட்டு வந்து பல கூட்டல் பல இயல்பாக புணரும். பல பல. சில கூட்டல் சில, சில சில. அடுத்து பாருங்க, பல கூட்டல் பல மிகழுங்கும்போது பல பல. சில கூட்டல் சில, சில சில. அடுத்து பல கூட்டல் பல என்ன சொல்லிட்டாங்க? அகரம் ஏக லகரம் ரகரம் ஆகலும். இப்போ இந்த லால இருந்து இல்லு கூட்டல் ஆ, லாவை வந்து இல்லு கூட்டல் ஆன்னு பிரிப்போமா, ஆ போயிட்டு இந்த லகரம் வந்து ரகரமாக மாறும். அப்போ நமக்கு பற்பலன் கிடைக்கும். சில கூட்டல் சில சிற்சில. ஏன்னா இந்த லா வந்து இல்லு கூட்டல் ஆவாக மாறும். ஆ போயிட்டு சில் கூட்டல் சிலன் வரும்போது இந்த லகரம் வந்து ரகரமாகி சிற்சிலன் கிடைக்கும். அடுத்து பாருங்க, பல சில என்னும் சொற்களின் முன் பிற சொற்கள் வந்து புணரும் போது நிலைமொழி இறுதி அகரம் கெட்டும் புணரும் கெடாமலும் புணரும். பல கூட்டல் கலை, இதை எப்படி எழுதலாம்? பல கலை. அதாவது இந்த அகரம் வந்து கெட்டும் புணரும் கெடாமலும் புணரும் சொல்லியிருக்காங்க. அப்பங்கும்போது பலகலை. சில கூட்டல் வலை சில வலை. பல கூட்டல் கலை. அகரம் கெட்டுச்சுன்னா நமக்கு பல்கலைன்னு கிடைக்கும். சில கூட்டல் வலை சில்வலை. இப்போது நமக்கு பல கூட்டல் பலன்னு சொல்லி ஆப்ஷனில் பல பல, ரெண்டாவது வந்து பல பல, மூணாவது பற்பல, நாலாவது ஆப்ஷன் வந்து இவை அனைத்தும் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு ஆப்ஷன் வந்து இவை அனைத்தும் தான் வரும். ஏன்னா பல சில எனும் இவை தம்முன் தாம் வரின் இயல்பும் மிகழும் அகரம் ஏக லகரம் ரகரம் ஆகலும் சொல்லியிருக்காங்க. அப்பங்கும்போது இது வந்து இயல்பாகவும் புணரும், இப்போ வந்து அதாவது வல்லெழுத்து மிகுந்தும் புணரும், அப்படி இல்லாட்டி இந்த லா வந்து இர்ரா மாதிரியும் புணரும். அப்பங்கும்போது இந்த மூணுமே வரும். இப்போ ஆன்சர் வந்து இவை அனைத்தும் வரும்.
புணர்ச்சியெல்லாம் விதியை கொஞ்சம் ஒரு 2-3 தடவை படிச்சிங்கனாலே அது வந்து மனப்பாடம் ஆயிரும். விதியெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால் சேர்த்து எழுதவோ பிரித்து எழுதவோ முடியும். அதனால் விதியெல்லாம் ஒரு 2-3 தடவை நல்லா வாஸ்து வாஸ்து பாருங்கள், அதை வந்து மனப்பாடம் ஆயிரும். விதி தெரியாமல் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எழுத முடியாது. அதனால் விதியை வந்து நல்லா படிச்சுக்கோங்க.